முதல் செய்தியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில், அங்கே வந்து டீச்சர்ஸ் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் ஒன்று இருக்குது கவர்மெண்ட்டோடையது. அதற்கு எய்த்தாப்பில் வந்து ஒரு ஹாஸ்டல் இருக்குது. அது கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தெட்டு பேர், பெரும்பாலும் மாணவிகள் அங்கே தங்கி படிக்கிறாங்க. இவங்கள்ட்ட அங்கே வார்டனா லட்சுமின்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து பைபிளை படிங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ப்ரெஷரைஸ் பண்ணி மதம் மாற்றத்திற்கு ஒரு தூண்டக்கூடிய வேலையை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாணவியருடைய அம்மா மணிமேகலை அப்படிங்கிறவங்க கலெக்டர்கிட்டே போய் மனு கொடுத்துருக்காங்க, பொற்கொடி கலெக்டர்கிட்ட. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதில் வந்து இந்த லக்ஷ்மி அப்படிங்கிற பேரை பார்த்தோன்னே நாம் வந்து அவங்க இந்து அப்படின்னு நினைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அவங்க ரெக்கார்டையும் பார்க்கணும்.
அஷ்டலட்சுமியில எந்த லட்சுமி அப்படின்னு நம்ம
அதில் எந்த லட்சுமிங்கிறது தெரியாது. அதனால அவங்க இந்த கிரிப்டோ கிறிஸ்டியன் வகையில் அவங்க வராங்களா என்னங்கிறத பார்க்கணும். ஏன்னா இந்த தேர்தலில் நிற்கும் போது நான் இந்து அப்படின்னு அஃபிடவிட் ஃபைல் பண்ணுற பயலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் துக்க காரியம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா என்ன மதம் அவன் பிராக்டிஸ் பண்றான் அப்படிங்கிறதே தெரியும்.
அப்பதான் அவங்க எந்த மதம்னே தெரியும்.
இந்த விடுதலை சிறுத்தையில அவன் பேர் என்ன,
பவுல்ராஜ்,
என்ன அரசு,
வன்னியரசு, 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 வன்
ஓ வன்னி அரசு, வன்னி அரசா? அந்த வன்னி அரசு கூட அவங்க வீட்டுல யாரோ இறந்து போனதுக்கு நீங்க பாத்தீங்கன்னா சிலுவையை வச்சுதான் அவங்க புட்டி.
சிலுவை நட்டிருந்தாங்க.
அது அவங்களுடைய, நான் என்ன சொல்றேன், நீ எதுக்கு வந்து பட்டியலின சகோதரனுடைய ஆப்பர்ச்சுனிட்டியை புடுங்குற? இந்து மதத்துல உனக்கு பிரச்சனை இருந்தா நீ ஓடி போன, பிரச்சனை இருக்கிற மதத்துல எதுக்குடா திரும்பி வரீங்க?
இல்ல, அவர் மட்டும் இல்லையே, பவுல்ராஜ்
அத பவுல்ராஜ் அவன் தான் எங்க தொகுதிக்கு எம்எல்ஏவா இருக்காரு. அவர் தான் சிந்தனை செல்வன்.
சிந்தனை செல்வன்.
அவரு எவ்வரி சண்டே சர்ச்சுக்கு போகக்கூடிய ஆள். நெய்வேலி பக்கத்துல ஏதோ ஒரு ஊர் அவருக்கு.
ஆமா.
அவர் எங்க ஊர்ல வந்து அங்க கண்டெஸ்ட் பண்ணியிருக்காரு. நீங்க அவர் அவர் மொத்த குடும்பமும் பிராக்டிசிங் கிறிஸ்டியன். அவரே சர்ச்சுக்கு போற போட்டோஸ்லாம் இருக்கு. நான் அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாமினேஷன் போட்ட போது அதிமுக காரங்களை வந்து அப்ஜெக்ட் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொன்னபோது அவங்க மதச்சார்பின்மை, இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் ஓட்டு போயிடும், உனக்கு ஒரு பயலும் ஓட்டு போட போறது இல்லை, நீ ஒழுங்கா நேர்மையா அரசியல் பண்ணேன்னா இல்லப்பா இவன் மதத்தை தாண்டி எப்படி ஸ்ரீ டிவிக்கு வந்து பாய்ங்கெல்லாம் வந்து ஏன் வராங்க?
ம் ம்
shree TV பாய்ங்களுக்கு எதிரின்னா அவன் நம்ம கிட்ட ஏன் வரப்போறான்?
ஆ
இல்ல இவன் பேசுறது நியாயமா பேசுறான், இவன் நமக்கு நல்லது செய்வான், பரவாயில்ல
கரடு முரடா பேசுனாலும் கரெக்டா பேசுறான்.
கரெக்டா பேசுறான் அப்படிங்கிறதுனால அவங்க நம்மளை நோக்கி வராங்க. நீ நிஜமாவே கிறிஸ்துவன்னு நீ ஒத்துக்கிட்டேன்னா நீ போய் வேற ஏதாவது தொகுதியில நில்லு. திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுக்கு பொது தொகுதி தான் கொடுக்குமா அப்படிங்கிற அரசியல் இருந்து பல்வேறு விதம் வரும். இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, இது இவ்வளவு நீண்ட விளக்கம். எல்லா மட்டத்திலையும் இந்த கிரிப்டோ இருக்கிற மாதிரி, கிரிப்டோ கிறிஸ்டியன்ஸ் இருக்கிற மாதிரி இந்த லட்சுமிங்கிறது யாருங்கிறது பார்க்கப்பட வேண்டிய முதல் விஷயம். ரெண்டாவது, அவங்க ரிட்டையர் ஆகிறதுக்கு இன்னும் நாலு மாசம் தான் இருக்கான்.
ம்
அது கலெக்டர் ஆபீஸ்ல கூப்பிட்டு எழுதி வாங்கிக்கிட்டாங்களாம்.
ஓ,
அதாவது கலெக்டர் ஆபீஸ்ல கூப்பிட்டு இனிமே அப்படி செய்ய மாட்டோம், ரகசியமா செய்வோம், செஞ்சாலும் வெளியில தெரியாத செய்யறோம், திருட்டுத்தனம் திருடினாலும் நாங்க அதை வெளியில தெரியாம ரகசியமா செய்யறோம்.
இனிமே அப்படி செய்ய
ஒரு புத்தி என்னன்னு வச்சுங்களேன், இந்த திருட்டு புத்தி இருந்ததுன்னா என்ன பண்ணுவாங்க, நீங்க அவங்கள்ட்ட நேர்மையை எதிர்பார்க்க முடியாது. அந்த நேர்மையா இருக்கிற மாதிரி நடிச்சு ஏமாத்துவாங்க. இப்ப அந்த லட்சுமி கூட நாலு மாசத்துல ரிட்டையர் ஆக போறதுங்கிறதுனால அது இன்னும் கூட டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கலாம்.
இல்லை, இப்போ நீங்கள் கிரிப்டோன்னு சொல்கிறதுனால இதோட சேர்த்து ஒன்று சொல்கிறேன். இப்போ இது கம்ப்ளைண்ட் வந்து கலெக்டர்கிட்ட கொடுத்துருக்காங்க. ஒரு கலெக்டராகவே இருந்தவர் ஒருத்தர் கிரிப்டோவாக இருந்தார், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், உதயசங்கர், உமாசங்கர் உமாசங்கர்.
உதயச்சந்திரன் உமா அந்த ஆள் கவலையே படாம போய் பிரச்சாரம் எல்லாம் வேற பண்ணானு. இது வந்து அற்புத சு ஆவி சுகமளிக்கும் கூட்டம் அப்படிலாம் சொல்லி அவன் இந்துங்கிற பேர்ல தான் வந்தான், ப பட்டியலின இதுலதான் வந்தான். வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஆட்டையை போட்டான், இந்த மாதிரி ஆட்டத்தை போட்டான். அந்த லட்சுமி மேல இன்னொரு குற்றச்சாட்டம் இருக்கு, அழுகின காய்கறி எல்லாம் போட்டு சோறாக்குறாங்க, அந்த சோறு வந்து வாயில வைக்கவே முடியாத அளவுல இருக்கு அப்படின்னு
இல்லை, ஒருவேளை பைபிள் படிக்காததுனால அந்த குழந்தைங்களுக்கு இது போன்ற செய்கிறாங்க.
பழி வாங்கிறது கூட இருக்கலாம்.
ம்
இது வந்து இந்த இந்த பார்வையும் அவசியம் நமக்கு தேவை. நீ வந்து என் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்குறியா, நீ பைபிள் படிக்க மாட்டியா, நீ ஸ்தோத்திரம் சொல்ல மாட்டியா, ஆவியை வணங்க மாட்டியா, அற்புத சுகமளிக்கும் கூட்டத்துக்கு வரமாட்டியா, நான் உன்னை என்ன பண்றேன் பார், உன்னை வயிற்றுல அடிக்கிறேன் அப்படின்னு கூட செஞ்சிருக்கலாம். ஒரு கொடுங்கோ கொடுமையான, ஏன்னா நீங்க சிலுவை போர்ல ஆரம்பிச்சு ஆஸ்திரேலியால எப்படி இருந்தது, ஆஸ்திரேலியா பழங்குடி மக்கள் இன்னைக்கு யாராவது இருக்காங்களா? அமெரிக்கா முழுக்க அந்த அமெரிக்கன் நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் எங்க போனா, அந்த மாதிரி இவங்க எங்கெல்லாம் போறாங்களோ வெறித்தனமா போறாங்களோ அங்க ட்ரேஸே இல்லாம ஆக்குவாங்க. இதுலயே இந்த இந்த கிரிப்டோவோட செயல்பாடுகளும் சரி, இந்த மதவெறி பிடித்த எத்தனையோ நல்ல கிறிஸ்தவர்களும் இருக்காங்க, அது வேற. நமக்கு சொல்ல சொன்னா கொஞ்சம் யோசிச்சு கூட நம்ம சொல்லிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எவ்வளவு நல்ல கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. ஆனா இந்த மத வெறிங்கிறது எவ்வளவு ஒரு பாய்சனஸ் வெனமஸ் விஷத்தை கொண்டதுங்கிறதுக்கு பாருங்க. நம்ம அந்த போரூர் பக்கத்துல பைபாஸ்ல இது இருக்கு இல்லைங்க, ஒரு டோல்கேட் ஒண்ணு இது செக் போஸ்ட் டோல்கேட் இருக்குல்ல, சுங்கச்சாவடி, அது பக்கத்துல ஒரு பிளாட்டு.
ம் சும்
அந்த பிளாட்ல கிட்டத்தட்ட ஒரு நூத்தம்பது இரநூறு வீடு, கிட்டத்தட்ட நூறு நூற்றுக்கு மேற்பட்ட வீடுகள் இருக்கு. அந்த ஓஎஸ்ஆர் லேண்ட்னு அலாட் பண்ணுவாங்கல்ல பூங்காக்கு, பொது பொது அதுக்கு ஓஎஸ்ஆர் லேண்ட் அலாட் பண்ணும்போது அது ஓரமா சின்னதா ஒரு பிள்ளையார் கோவில்.
ம் ஆமாம், பூங்கா வைக்கணும் அப்படின்னு. ம்
அங்க இருக்கிற ஒரு நபரை தவிர மீதி அத்தனை நபர்களும் நூத்தம்பது வீடு இருக்குன்னா நூத்தி நாற்பத்தி ஒன்பது வீடு ஹிந்து வீடு, இருநூறு வீடு இருக்குன்னா நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வீடு ஹிந்து வீடு.
ஆ
இந்த ஆள் ஒரே ஒரு கிறிஸ்டியன். அவன் என்ன பண்றான், நீ எப்படி இந்த இடத்துல ஒரு சின்ன பிள்ளையார் கோவில் கட்டி வழிபடலாம்னு சொல்லி சிஎம்டிக்கு கடிதம் எழுதி இது ஒரு பிரச்சனையாக்கி இந்த இடத்துல வந்து சைத்தானை வணங்கும் செயல் இருக்கக்கூடாதுன்னு இன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு அந்த பிளாட் அசோசியேஷன்ல நம்ம இந்து முன்னணியின் சென்னை மாநகர தலைவர் இளங்கோவனை கூப்பிட்டுருக்காங்க. இதே மாதிரி இன்னொரு பிரச்சனை மாதவரம் பக்கத்துல தெருவுல நீங்க பாத்தீங்கன்னா அந்த தெருக்குத்துக்கா
இல்லை, அந்த இப்போ இளங்கோவன் போய் இந்து முன்னணி வாதாட போராட அதுக்காக தான் அதுக்குதான் இருக்குது.
பரிந்து பேச அதுக்காக போறான்.
அவரும் போறாரு. இப்ப அந்த நூத்தி நாற்பத்தி ஒன்பது பிளாட்ல இருக்கிறவங்களும் ஆதரவாக வருவாங்களாங்கிறதையும் நம்ம இன்னைக்கு பார்க்கணும்.
இல்ல அங்க எவனாவது திராவிடியாள் கும்பல் இருந்தான்னு வச்சுக்கங்க. ஏன் மதச்சார்பற்ற நாடு, நீங்க மும்மத கடவுள் வைங்க. ஏன்னா இந்த மும்மத கடவுள் பைத்தியம் இவங்களுக்கு இருக்குல்ல. செருப்பு கடைக்கு போங்க. நான் கூட ரெண்டு மூணு செருப்பு கடையில கேட்டேன், ஏங்க எல்லா கடையிலையும் மும்மத கடவுள் வச்சிருக்காங்களே, நீங்க ஏங்க வைக்கலீங்கன்னு. நான் வைக்க முடியாதுங்க. அவன் சொல்றது தெளிவா சொல்றான், நாங்க வந்து உருவ வழிபாட்டை நாங்க ஏத்துக்கிறது இல்லைங்கிறான்.
அவன் வேணா மெண்டலா இருக்கட்டும், நான் ஏன் இருக்கணும் அப்படின்னு.
நான் எதுக்குடா பைத்தியமா இருக்கணும், நீ வேணா இருறா, நீ கும்பிடுறா என்ன கும்பிடுறா அப்படின்ட்டு போறாங்க. மும்மத கடவுள்ங்கிறத வந்து இந்து மட்டும்தான் வச்சிருக்காங்கிறத நான் பிராக்டிக்கலா பார்த்தது. நாம ஒண்ணு விருப்பு வெறுப்பு இல்லாம உள்ளதை உள்ளபடி சொல்றோம். அதை பாக்குறவன் எவனா அது குதர்க்கமா எடுத்துக்க போறான். அதே மாதிரி இன்னொரு இஷ்யூக்கு என்கிட்ட வந்தாங்க. மாதவரம் பக்கத்துல அந்த தெருவுல ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு வீடு இருக்கு தெருவுல. அந்த வீட்டுல ஒரு பிளாட்ல மாடியில ஒரு கிறிஸ்தவர் இருக்காரு. அந்த பிளாட்டுக்கு கீழே பக்கத்து காம்பவுண்ட்ல ஒரு சின்னதா காம்பவுண்ட்ல ஒரு பிள்ளையார் வச்சிருக்காங்க. இவன் என்ன சொல்றான், இந்த பிள்ளையார் இதுக்கு மணி அடிக்கிறாங்க, கற்பூரம் காமிக்கிறாங்க, சாமிக்கு வந்து படையல் எல்லாம் போடுறாங்க, அது வந்து எங்களுக்கு எங்களுக்கு வந்து அதெல்லாம் கூடாது, அதெல்லாம் வந்து சைத்தான், சைத்தானை கும்பிடுற இடத்துல நாங்க இருக்கக்கூடாது.
கர்த்தரின் காது அது அவரால் கேட்க முடியல.
நான் என்ன கேட்டேன், இப்போ பக்கத்து பிளாட்ல இருக்கிறவனும் சைத்தானை தானே கும்பிடுறான், அப்போ மாடியிலேருந்து குதிச்சிருவியா?
ம்
இந்த சைத்தான் வீடு வழியா தானே நீ போற, நீ இனிமே என்ன பண்ணு, டெய்லி மாடியிலேருந்து குதி, மா கீழே இருந்து ஜம்ப் பண்ணி மேலே போ அப்படின்னு சொன்ன உடனே அவன் அதுக்கப்புறம் போலீஸை கூப்பிட்டான். எதுக்கு சொல்ல வரேன்னா, நானூறு வீடு ஐநூறு வீடு ஒரு தெருவே இருந்தா கூட ஒரு நபர் இருந்தா எவ்வளவு பிரச்சனைகள் வருது. நான் அவன்கிட்ட கேட்டேன், அப்பா இங்க இருந்து இன்னொரு இரநூறு மீட்டர்ல ஒரு மசூதிக்கு, நான் சொல்றது ரெண்டு வருஷம் முன்னாடி மசூதிக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு ஐம்பது அறுபது பேர் தான் அங்க தொழறாங்க, அதனால சின்னதா வச்சிருக்காங்க. உன் வீட்டுல இருந்து ஒரு இரநூறு இரநூத்தொம்பது மீட்டர் தான். அவங்க பாங்கு சொன்னாங்கன்னா உனக்கு சத்தம் உன் வீட்டுக்கு வரும்.
ம்
அப்ப அவனும் சைத்தானை கும்பிடுறான்னு நீ அவனை சொல்லுவியா? நீ சொல்லுவியா? ஏன் சொல்லுவேனே அப்படின்னா, நீ சொன்னா உனக்கு நாக்கிலேயே சுன்னத் பண்ணுவான்டா, நீ சொல்லுடா அப்படின்னு. இந்த மாதிரி நானும் காத்துட்டு இருக்கேன் அதுக்காக.
அந்த நாளும் வந்திராதோன்னு வெயிட் பண்றேன்.
அவனுக்கு உறுதியா நாக்குல சுன்னத் பண்றானா இல்லையான்னு பாருங்க. நான் அவனா சேலஞ்சு பண்றேன் இந்த அளவுக்கு. ஆனா இந்த பயலெல்லாம் பார்த்து நம்மள என்ன சொல்றான், நல்ல இஸ்லாமியர்களும் இருக்காங்க, நல்ல கிறிஸ்தவர்களும் இருக்காங்க, ஆனால் இதை போன்று வக்கரமாக இருக்கக்கூடியவர்களை கூப்பிட்டு கண்டிக்கக்கூடிய அளவுல யாருமே அந்த சமுதாயத்துல, அது இஸ்லாத்திலையும் சரி கிறிஸ்துவத்திலையும் சரி. இப்ப நானே கொஞ்சம் கடுமையா பேசுறேன்னு வச்சுங்க, இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ என்னை கண்டிக்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய உறவினர்கள், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய சுற்றமும் சுழம், நம்ம மதத்துல இருக்கிறவங்க இப்படி தரதலையா பேசாத, ஏன் இவ்வளவு வெறி கொண்டு பேசுற, நாம ஒரு நியாயத்தையே பேசினா கூட நம்மளுக்கு லெக்சர் கொடுக்குறான். இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு அறிவுரை சொல்ற பயலுக இருக்கிற ஊர்ல எனக்கு ஒரே வருத்தம். நீங்க இந்த நாட்டுல இருக்கீங்க, நீங்க எண்ணெயும் தண்ணியுமா இருக்காதீங்க, சர்க்கரையும் பாலுமா நீங்க இந்த சமுதாய பாரத நாட்டின் தேசிய நீரோட்டத்துல ஒருங்கிணைங்கிறது தான் நம்மளுடைய ஆசை. ஆனால் நல்லவர்களுக்கு காலம் இல்லை என்ற அதே போன்று இந்த ஒரு பையன் ஒருத்தன் இருக்கான் பாருங்க, திருச்சியில எம்எல்ஏவா, அவன் பேர் என்ன, இனிக்கோ இருதயராஜ்.
இனிக்கோ இருதயராஜ்,
அவனுக்கும் ஜார்ஜ் பொன்னையாக்களுக்கும் அப்புறம் இன்னொரு ஆள் செத்து போட்டான் பாருங்க, மூஞ்சிலேயே குத்து ரத்தம் வரட்டும், எஸ்ரா துர்குணம்.
எஸ்ரா சர்கணம். ம்.
உங்களுக்கு தான் இந்த மாதிரி ஆட்களுக்கு தான் இது காலமாக இருக்கு. இது வருத்தமான ஒரு விஷயம். இதே நிலைமை நீடித்தால் இது அவங்களுக்கும் பல்வேறு சங்கடங்களை சந்திக்க வேண்டி வரும். கிறிஸ்துவ சகோதரர்கள் இதை போன்ற மதவெறி செயல்களை அவர்களே கண்டிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கருத்து.